ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கோபியை கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் பாக்யா வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க. ஏழுக்கு கால் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் விடிஞ்சதும் வீட்டிலேருந்து செழியன், பாட்டி, இனியா மூணு பேரும் வந்து வந்துடுறாங்க. அதாவது கோபிக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான இவர்கள் மூணு பேரும் வந்து விட்டார்கள். இப்போ அர்ஜென்ட்டாக வந்து ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும், ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, ஆப்ரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு செழியன் பாட்டியெல்லாம் சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார்மாலிட்டிக்காக வந்து ஒய்ஃப் வந்து சைன் பண்ணோம் இல்லையா, அதுக்காக சிஸ்டர் வந்து அந்த ஷீட்டை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே வந்து பாக்யாட்ட இருந்தாங்க, நீங்கள் தானே ஒய்ஃபை, நீங்கள் சைன் பண்ணுங்க அப்படின்னதும், இல்லை நான் வந்து சைன் பண்ண முடியாது, இவங்க ரெண்டு பேரும் அவங்க பசங்க தான், இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க சைன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்து பாக்யா நீ வந்து சைன் பண்ணு பாக்யா, எப்படியாவது என் பையனோட உயிரை வந்து காப்பாற்றியே ஆகணும், அதனால நீ கையெழுத்து போடு, நான் தான் சொல்கிறேன்ல, நான் தாங்க அவங்க அம்மா, அவங்க வந்து கையெழுத்து போடுவாங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்டர்கிட்ட சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் பேசிட்டே இருக்கீங்க, டைம் ஆகுது, சீக்கிரமாக கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ் வந்து சொல்ல, உடனே பாக்யா வந்து சரியா நீ வந்து கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. பாக்யா பண்ணது தான் கரெக்டு. ஏன்னா வந்து இதை வச்சு ராதிகா வந்து ஒரு பெரிய பிரச்சனையை வந்து பண்ணுவாங்க. அங்கே வந்து செழியனோ எழிலோ இல்லைன்னா வேற வழி இல்லைன்னா பாக்யா வந்து சைன் பண்ணிருக்கலாம். ஆனால் பசங்க ரெண்டு பேர் இருக்கும்போது அதுவும் பாக்யாவுக்கும் அவங்களுக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அவங்க வந்து சைன் பண்ணுறது சரி கிடையாதுன்னு சொல்லிட்டு பாக்யா வந்து அவங்க முடிவு பண்ணிடுறாங்க. அதனால வந்து செழியன் தான் அதுக்கப்புறம் சைன் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் வந்து நடக்குது. கோபியோட திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கொண்டு வந்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கோபியோட பர்ஸை திறந்து பார்க்குறாங்க பாட்டி. பார்த்தா பாட்டியோட ஃபோட்டோவை கோபி வந்து வச்சிருக்காரு. அதை பார்த்ததுமே பாட்டி வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆகி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நான் என்னதான் வந்து வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது, உனக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு எல்லாமே சொன்னாலுமே அவன் வந்து என் மேலே உயிராக தான் இருந்திருக்கான். பெத்த பிள்ளை அம்மான்ற பந்தம் வந்து இல்லாமல் போயிடுமா, இங்கே பாருங்க என் ஃபோட்டோ வந்து அவன் வச்சிட்ருக்கான், கோபியை வந்து நான் சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து வளர்த்தேன், அவன் வந்து நல்லபடியாக வளர்ந்தான், மற்ற மற்ற பசங்க மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் ஊர் சுற்றுறது அது இதுன்னு எந்த பழக்கம் எதுவுமே இல்லாமல் இருந்தது. அவன் உண்டு அவனோட படிப்பு உண்டுன்னு இருந்தான், நல்லபடியாக படித்து முடித்தான். நான் அவனை வந்து எட்டு வயசு வரைக்கும் தூக்கிட்டு தான் இருப்பேன். எல்லாரும் என்னை கிண்டல் கூட பண்ணுவாங்க, ஆனால் அதெல்லாம் நான் வந்து கண்டுக்கவே மாட்டேன். எனக்கு என் பையன்தான் உயிர் அப்படின்ற மாதிரி தான் நான் இருந்தேன். அவன் படித்து முடித்து ஃபஸ்ட்டு மார்க்கில் வந்து கோல்டு மெடல் வாங்கி அவன் நல்லபடியாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து அந்த பிஸ்னஸ்லேயும் நல்லா கொடி கட்டி வாழ்ந்துட்டு இருந்தான். எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தது. இந்த கொஞ்ச நாளாக தான் அவனுக்கு வந்து ஏதோ நேரம் சரியில்லாமல் நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துடுச்சு. என்ன இருந்தாலும் வந்து என் பையன் என் மேலே வந்து உயிரையே வச்சிட்ருக்கான், அவனுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், நான் வந்து உயிரோடையே இருக்க மாட்டேன், நான் அடுத்த நிமிஷமே இறந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து அழறாங்க. உடனே வந்து பாக்யா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அதெல்லாம் உங்கள் பிள்ளைக்கு வந்து ஒன்றும் ஆகாது, நீங்கள் அழாதீங்க அப்படின்ட்டு பாக்யா, செழியன், எழில் எல்லாரும் சமாதானப்படுத்துகிறாங்க. எனக்கு டாடி இப்பயே பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இனியா ஒரு பக்கம் அழுதுட்டுருக்கு. இவங்க அவ்வளோதான், இவங்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாட்டி, இனியா, செழியன் இவங்க மூணு பேரும் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதையே சாக்கா வச்சு கேஸை வந்து வாபஸ் வாங்க சொல்லி சொல்ல போகிறாங்க பாட்டி. வேறு வழியே இல்லாமல் பாக்யாவும் வந்து கேஸை வாபஸ் வாங்குற மாதிரி தான் காட்ட போகிறாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இப்போயும் வடை போச்சா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து இருக்க போகிறது. பார்க்குற வியூவர்ஸை வந்து இன்னும் எப்படியெல்லாம் வந்து ஏமாற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. சரி, இந்த கோர்ட் சீன்லாம் வந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா சீரியல் வந்து ஃபயராக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனால் அன்எக்ஸ்பெக்டடாக இப்போ கோபிக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கு, ஆப்ரேஷன் அது இதுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் ட்ராக்கை வந்து கொண்டு போயிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து வீட்டில் இருக்காங்க. மாப்பிள்ளை இன்னும் வரலையே அப்படின்னு வந்து கமலா வந்து கேட்குறாங்க. நான் எதுக்கு அவரை வந்து எதிர்பார்க்கணும், அவர் தான் சண்டை போட்டு போனார்ல, எங்கேயோ போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து சொல்கிறாங்க. என்ன ராதிகா நீ இந்த மாதிரி வந்து பண்ணிட்டுருக்க, உனக்கும் மாப்பிள்ளைக்கும் சண்டைன்னா ரெண்டு பேரும் உட்காந்து பேசுங்க, அதுக்காக வந்து இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்காத, முதல்ல அவருக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராதிகாவும் வந்து கால் பண்ணுறாங்க. கோபியோட மொபைல் வந்து கால் வருது. உடனே யார் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கேட்குறாங்க. ராதிகா ஆண்டி தான் கால் பண்ணுறாங்க, டியர்னு சொல்லிட்டு சேவ் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் டியரா டியர், இவளால் தான் எல்லா பிரச்சனையும், நீ அந்த ஃபோனெல்லாம் எடுக்காத அப்படின்னு பாட்டி வந்து சொல்லிடுறாங்க. மறுபடியும் மறுபடியும் வந்து ராதிகா வந்து கால் பண்ணுறாங்க. இது மாதிரி எப்படி சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது தெரியலையே அப்படின்னதும் உன்னை இனியா வந்து நான் ஆஃப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபியோட மொபைலை ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வந்ததும் உடனே கமலா வந்து சொல்கிறாங்க, நேற்று நீ பண்ணல அதே தான் வந்து மாப்பிள்ளை பண்ணுறாரு, இப்படியே ரெண்டு பேரும் ஏட்டா போட்டியாக இருந்தால் எப்படி என்ன பண்ணுறது, மயூக்காக வந்து நீங்களாம் யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னா பா ராதிகா அப்புறம் பாரு அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க அப்படியே மாப்பிள்ளையை வந்து கொத்தா தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமலா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து க்ளவுட் கிச்சன்லேருந்து கால் வருது. உடனே வந்து சரி சரி எடுத்து பேச, ஒருவேளை மாப்பிள்ளையோட மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சா என்னவோ, சார்ஜ் இல்லாமல் அதனால தான் க்ளவுட் கிச்சன்லேருந்து கால் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு கமலா வந்து சொல்ல, உடனே ராதிகா வந்து என்ன இருந்தாலும் அவர் வந்து க்ளவுட் கிச்சன் போகாமல் இருக்கவே மாட்டார், நான் எடுத்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பேசுகிறாங்க. பார்த்தா அங்கேருந்து எம்ப்ளாயீஸ் பேசுகிறாங்க. சார் இருக்காரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை அவர் வீட்டில் இல்லை வெளியில் போயிருக்காங்க அப்படின்னதும் எப்போ வருவாங்க அப்படின்றாங்க. தெரியலன்றாங்க ராதிகா. ஏன்னா இங்கே என்ன பண்ணுறது என்னன்னு ஒன்றும் தெரியல, சார் வந்தால் தான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா தான் நாங்கள் வந்து பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அங்கேருந்து பேசுகிறாங்க. அவர் வந்ததும் கொஞ்சம் கால் பண்ண சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. என்னது மாப்பிள்ளை வந்து க்ளவுட் கிச்சனுக்கும் போகலையா, அப்போ எங்கே தான் போயிருப்பாரு அப்படின்னு சொல்லும்போது ராதிகா வந்து ஒரு கெஸ்ட்டில் வந்து செந்திலுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. செந்தில் வந்து ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. கோபி வந்து அங்கே உங்களோட இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா நான் வந்து ஊர்லேயே இல்லையே, நான் வந்து பாம்பே வந்துட்டேன். ஆனால் கோபி வந்து நேற்று எனக்கு கால் பண்ணியிருக்கான், நான் வந்து ஃப்ளைட்டில் இருந்ததுனால எனக்கு வந்து ரீச் ஆகலை, அப்புறம் நான் மறுபடியும் காலையிலேருந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், அவனோட மொபைல் வந்து ஸ்விட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து சொல்கிறாங்க. சரி அவர் மறுபடியும் ஏதாவது கால் பண்ணால் எனக்கு கூப்பிட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னது, ஏமா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து வச்சிடுறாங்க. என்னது இது வந்து மாப்பிள்ளை யாருக்குமே ஃபோனே அட்டன் பண்ண மாட்டேன்றாரு அப்படின்ற மாதிரி கமலா வந்து சொல்கிறாங்க. என்னை விட செந்திலுக்கு தான் அவரை பற்றி நல்லா தெரியும், அவருக்கே வந்து இவர் கால் பண்ணலன்னா என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. ஆப்ரேஷன் வந்து இன்னும் முடியல, கேன்டீனில் போய் ஏதாவது சாப்பிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து பாட்டியும் இனியாவையும் கூப்பிட்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், டேடியை பார்க்காம நான் எதுவும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து டாக்டர் வந்து வெளியில் வராங்க. ஆப்ரேஷன் வந்து நல்லபடியாக முடிஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனிமேல் என் பையனோட உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைல்ல அப்படின்னு பாட்டி வந்து கேட்க, அதெல்லாம் இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் வந்து பர்ஃபெக்டாக ஆல்ரைட் ஆகிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இப்போயே என் பையனை பார்க்கணும் அப்படின்றாங்க பாட்டி. இல்லைங்க, ரெண்டு நாள் வந்து அவங்க ஐசியூவில் அப்சர்வேஷனில் தான் இருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் நீங்கள் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. எப்படியோ நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சது, கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா பாட்டி இவங்கெல்லாம் வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ராதிகா வந்து மறுபடியும் கோபி கால் பண்ணி கால் பண்ணி பார்க்குறாங்க. சுவிட்ச் ஆஃப்னு வரவும் உடனே கமலா வந்து சொல்கிறாங்க, ஏ ராதிகா, ஒருவேளை அவர் வந்து அந்த குடும்பத்துக்கு போயிருப்பாரோ, எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு ராதிகா வந்து சொல்லும்போது, சொல்ல முடியாதுடி, உன் புருஷன் வந்து ஆவுன்னா வந்து அங்கே தான் போயிடுவார் சின்ன பிள்ளையாட்டம், நான் போய் அங்கே இருக்காரான்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னதும் உடனே ராதிகா வந்து இல்லை இல்லை வேண்டாம், நானே போய் பார்க்குறேன் அப்படின்னு, நீ போனால் சண்டை போடுவ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகலான்னு கிளம்புறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஜெனி, அமிர்தா இவங்கெல்லாம் வந்து கிளம்பி ஹாஸ்பிட்டல் போகலாம், ஆப்ரேஷன் வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. செல்வியும் வந்து அப்படின்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி தான் நான் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் வீட்டை பூட்டிட்டு போயிடுறாங்க. கேட்டை மட்டும் அந்த ஸ்லைடிங் கேட்டு தானே, அதை மட்டும் க்ளோஸ் பண்ணிட்டு போகிறாங்க. உடனே அந்த கேட்டை திறந்து ராதிகா வந்து உள்ளே வராங்க. உள்ளே வந்து காலிங் பெல் அடிக்கிறாங்க. யாருமே கதவே திறக்கல. பின்னாடியே கமலா வந்து வந்துடுறாங்க. என்னாச்சு அப்படின்னதும் வீட்டில் யாரும் இல்லை போல இருக்குமா, கதவை திறக்கல அப்படின்னதும், அதெல்லாம் சும்மாடி, வேணும்னே வந்து நீ தான் வந்திருக்கேன்னு தெரிஞ்சுட்டு கூட கதவை திறக்காம இருப்பாங்க, நான் வந்து அந்த பக்கமாக போயிட்டு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கமலா வந்து போகிறாங்க. போய் பார்க்குறாங்க. ஆனால் அந்த அந்த கதவுமே வந்து சாத்திருக்கு, பின் கதவுமே. உடனே வந்து ராதிகா வீட்டில் யாரும் இல்லை போல, குடும்பமாக ஒரு வேளை டூர் கீர் போயிருப்பாங்களோ, எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது அப்படின்றாங்க. தெரியலம்மா, ஆனால் வந்து இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு சரி வா அப்படின்ட்டு வெளியே வந்து வராங்க. கேட்டை திறந்துட்டு போனாங்க. வெளியில் வரும்போது கேட்டை சாத்தணுமா இல்லையா, அது கூட சாத்தலை. அதுக்கப்புறம் ராதிகா வந்து இப்போ என்ன பண்ணலான்னு நினைக்கிற ராதிகா அப்படின்ட்டு கமலா வந்து கேட்கும்போது, சரி நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. எங்கே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவர் வழக்கமாக போய் குடிக்கிற பார் ஒரு ரெண்டு மூணு இருக்குது, அங்கே ஏதாவது இருக்காரா, குடிச்சிட்டு ஏதாவது விழுந்து கிடக்குறாரான்னு நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து சொல்கிறாங்க. நானும் வந்து வரவா அப்படின்னு கமலா வந்து கேட்க, வேணாம் வேணாம், நீ எதுக்குமா அங்கெல்லாம் வந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா மட்டும் போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஹாஸ்பிட்டலை வந்து காட்டுறாங்க.
இங்கே இனியா பாட்டி இவங்கெல்லாம் வந்து எப்படா கோபி வந்து கண்ணை திறப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. செழியனும் எழிலும் வந்து அவங்களுக்கு டீ காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி இங்கே நடந்துட்டு இருக்கும்போது தொடரும் போடுறாங்க. அதோட வந்து நாளை அப்படின்னு காட்டும்போது ராதிகா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வர வச்சிடுறாங்க. பாக்யா எதுக்கு என்ன இங்கே வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ராதிகா. உடனே அதுக்கு பாக்யா வந்து நேற்று நைட்டு உங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு உள்ளார போகிறாங்க அவசரமாக. நீங்கள் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைன்னு சொல்ல போகிறாங்க பாக்யா. அதுக்குள்ளார இவங்க வந்து உள்ளே வந்து போகிறாங்க. உள்ள ஐசியூ வெளியில் வந்து பாட்டி இனியெல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. ராதிகா வர்றதை பார்த்துட்டு பாட்டி வந்து பயங்கரமாக வந்து முறைக்கிறாங்க. இதை வந்து நம்ம ரிப்பீட் மோடில் இன்னும் எத்தனை தடவை தான் பார்க்குறதுன்னு தெரியல. ஆனால் அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பேனிக் அட்டாக் வந்தப்போ எல்லாத்துக்கும் நீ தான் காரணம் அப்படி இப்படின்னு தாட்டு போட்டுன்னு பஞ்சாயத்து பண்ணி பாட்டி வந்து கோபியை வந்து இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க இல்லையா. இப்போ வந்து பாட்டி வந்து அதை தான் பண்ண போகிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி அந்த மாதிரி ஷூட்டிங் போயிட்டுருக்கிற கிளிப்பிங்ஸும் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். ஸோ இப்போ மறுபடியும் கோபியை வந்து பாட்டி இந்த வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு வர போகிறாங்க. ஸோ இனி என்ன நடக்க போகுதுன்னு நம்மளுமே வெயிட் பண்ணி பார்ப்போம். மறுபடியுமா அப்படின்ற மாதிரி தான் வந்து யோசிக்க தோணுது. இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து கோபிக்கு பணிவிட பண்ண போகிறாங்களா? பின்னாடியே ராதிகா வந்து வந்துடுவாங்க. கோபி வந்தால் கமலா சும்மா இருக்க மாட்டாங்க, நீயும் பின்னாடியே போன்னு சொல்லிட்டு அனுப்பி வைப்பாங்க. இது என்னடா இது ரிப்பீட் மோடில் மறுபடியும் அதையே கொண்டு வராங்களே அப்படின்ற மாதிரி தான் நினைக்க தோணுது. நம்ம எதிர்பார்த்தது என்னென்னா கோர்ட்டு சீனு நல்ல காரசாரமான விவாதம் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே மறுபடியும் ஹாஸ்பிட்டல் சீக்வன்ஸு, மறுபடியும் கோபி வீட்டுக்கு வரதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் சக்கரத்தை வந்து சுத்த விட்டுருக்காங்க. ஆனால் என்ன ஒரு டிஃபரன்ஸ் இருக்குன்னா இந்த தடவை கோபி கொஞ்சம் திருந்திருப்பாரு. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கோபி வந்து அந்த மாதிரி இருக்கும்போதே பாட்டி இனியா செழியன் இவங்களெல்லாம் வந்து கோபியை தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க. இப்போ வந்து சொல்லவே வேணாம். இப்போ கோபிக்கு வர உடம்பு சரியில்லை அப்படின்னதும் சுத்தம் அவ்வளோதான். பாட்டி இனியாலாம் அப்படியே டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கோபிக்கு சாதகமாக தான் பேசுவாங்க. இப்போ இந்த டைமில் பாக்யா வந்து என்ன டிசைட் பண்ண போகிறாங்கன்றது தான் அடுத்த ஹைலைட்டாக இருக்கணும் அப்படின்றத வந்து நான் வந்து எதிர்பார்த்துட்ருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.